ரஷ்ய அதிபரும் உக்ரைன் அதிபரும் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் சந்தித்து பேசுங்க, சமாதானமாக வாங்க அப்படின்னு சொல்லி சந்தித்து பேசிகிட்டு இருந்தாங்களா. திடீர்னால ரெண்டு பேரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க, வந்து கபடி விளையாட ஆரம்பிச்சிட்டானுங்க. கபடி விளையாட ஆரம்பிச்சுட்டு கடைசியில் பார்த்தா எனக்கு இட்லி வேணும் அப்படின்னு கேட்டார். யார்? ரஷ்ய அதிபர். அப்புறம் உக்ரைன் அதிபர் எனக்கு இட்லி வேண்டாம் வடை தான் வேணும்னு கேட்டார். ரெண்டு பேரும் உட்காந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இவர் வடையாக சாப்பிட்றாரு, அவர் இட்லியாக சாப்பிட்றாரு. இப்போ எனக்கு சட்னி வேணும் அப்படின்னு சொல்லி ரஷ்ய அதிபர் கேட்டார். இல்லை எனக்கு சட்னி வேண்டாம் சாம்பார் தான் வேணும்னு சொல்லிட்டு யார்? உக்ரைன் அதிபர் கேட்டார். ரெண்டு பேரும் இருந்தாங்க பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து கொடுத்தாங்க. ஆளுக்கு ஒரு சாக்லேட் கொடுத்தாங்க. இனிமேல் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, என்ன அமைதியாக போங்க அப்படின்னு சொல்லி சாக்லேட் கொடுத்த உடனே ஐயா சூப்பர் சூப்பர், நாங்கள் சண்டை போட மாட்டோம் இனிமேல் ஈன்னு சிரித்தாங்க. இந்த மாதிரி நடக்க முடியாத சம்பவங்களை, நடக்காத சம்பவங்களை, இது வந்து நடக்க முடியும் தானே, ஒரு இதில் கூட நடக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரிலாம் நடக்க மாட்டாங்க தானே, அந்த மாதிரி பைத்தியகாரத்தனமாக. அப்போ அதை கூட நீங்கள் கதையாக சொல்லலாம். இது கூட கதை சொல்லுகிற கலையில் தான் வந்து சேரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஒரு நடக்க முடியும், இந்த நடக்கிற சம்பவங்கள் தானே இது. நடக்கிற சம்பவங்களே கொஞ்சம் கேலியாக சொல்கிறோம். அப்போ இது கதையில் வராது, வேறு மாதிரி கூட சொல்லலாம். டக்குன்னு வந்து இப்போ பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சா, ரஷ்ய அதிபர் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து பறந்து அவர் நாட்டுக்கு போயிட்டார். அவராகவே 2-3 பெல்ட்டி அடித்தார். முதல்ல குட்டியாரன் அடித்து ஒரு 1 கிலோமீட்டர் வரைக்கும் குட்டியாரன் அடிச்சுக்கிட்டே போனார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இனிமேல் குட்டியாரன் அடித்தா ரொம்ப லேட் ஆகும், வீட்டில் அம்மா வந்து சத்துமாவு உருண்டை உருட்டி வச்சுருப்பாங்க, அதை நம்ம போய் சீக்கிரம் சாப்பிட்ணும், அம்மா லேட் ஆச்சுன்னா அம்மா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து என்ன பண்ணுறாரு, ஒரு பல்ட்டி அடிச்சு ஒரு ஆகாயத்தில் பறந்து போனார். ஜைங் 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 ஜைங்னு வடிவேல் ஒரு படத்தில் போவார்ல, அதுபோல் ஜைங் ஜைங்னு பறந்து கடைசியில் போய் ரஷ்யாவில் போய் லேண்ட் ஆகிட்டார். லேண்ட் ஆனோடனே அவங்க அம்மா அப்போ தான் சத்துமாவு உருட்டி வச்சுருக்காங்க, இந்தா சாப்பிடு அப்படின்னு கொடுத்தாங்க. இந்த மாதிரி தான் நடக்க முடியாத சம்பவம் இதெல்லாம். இந்த மாதிரி ஆகாயத்தில் பறக்க முடியாதுல்ல, அப்போ இந்த மாதிரி நடக்க முடியாத சம்பவங்கள் அங்கே இருக்கணும், அந்த கதையில் இருக்கணும். அதுதான் கதை சொல்லுகின்ற கலை. கதைங்கிறது ஒரு பொய் தான். இந்த மாதிரி நடந்தால் எப்படி வேணாலும் நீ கதை சொல்லலாம், எந்த கோணத்தில் வேணாலும் நடைமுறை வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களோடு இணைச்சி இது ஒரு கேலி சித்திரம் மாதிரி, இது ஒரு கேலியான ஒரு கதை அப்படியா கூட இருக்கலாம்.